அண்ணாவின் இதயக்கனியே போற்றி சத்துணவு முத்தே முதல்வா போற்றி ரசிகர்களின் மணியே போற்றி வாழ்க பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்னடா இது பூஜை அம்மா என் இதே தெய்வத்துக்கு இன்னைக்கு பிறந்த நாள் அதுதான் இந்த ஸ்பெஷல் பூஜை தலைவா

ஏயா குடிமி வந்ததுல இருந்து எங்க அம்மா அரை கிலோ எங்க அம்மா அரை கிலோன்னு அரை மைல் போயிட்டு இருக்கிய உங்க அம்மா எத்தனை கிலோ வந்தா எனக்கு என்னயா உனக்கு என்ன வேணாம் அண்ணாத்து எங்க அம்மா அரை கிலோ கறி வாங்கிட்டு வர சொன்னாங்க அக்கா எல்லாம் முந்திட்டு வந்துட்டாங்க அதான் அப்படின்னா உனக்கு நாளைக்குதான் கறி கிடைக்கும் துட்ட கொடுப்பா இந்தாப்பா நல்ல கறியா ஒரு அரை கிலோ தம்பிக்கு போடு ஏன் வைக்கப்பட்டு ஒழிஞ்சிட்டு இருக்கே ஒண்ணும் போட்டியா போட்டிருக்கேன் அப்ப என்ன வெளிய வந்து வாங்கிக்கிறது இப்படியே யாராவது பார்த்தா

பெரியவங்க பேர் சொன்னா சின்னவங்களுக்கு ஆயுசு கம்மி அதனாலதான் நானும் அப்படி கூப்பிடுறேன் உங்ககிட்ட பேச முடியுமா அத்தோரம் கொடி காலா அரும்பரும் பாவத்திலையா கொட்டா செவக்கு விலையும் பொண்ணு ரத்தினமே உன்ன பார்த்தா கொழுந்து வெடியும் கண்ணு ரத்தினமே ஆத்தோரும் காலா அரும்பரும்பாவத்திலையா பொ செவக்கு திளையும் ரத்தினமே உன்ன பாத்தா ரத்தினமே கண்ணுரத்தினமே ஆத்தோரும் தொடிக்காலா உன்ன பாத்தா யாராவது என் தோட்டத்துல கத்திரிக்காய் படிக்கிறது

தெரியலையே பொம்மை பம்மா அங்க இருந்த சோளக்காடு பம்மா இங்க எப்படி வந்துச்சு பம்மா தானா ஆடுது இது பம்மா தானா இதுல என்னமோ இருக்கு

ஆத்தா என்ன ஐயோ என்ன பேய் நினைச்சு அது காப்பாத்திட்டாத்தா நீங்க இருந்தீங்களா பார்க்கும் போது தெரிஞ்சுது அதான் இந்த விஷயத்தை நான் அப்பா கிட்ட சொன்னா என்ன நடக்குன்னு விஷயத்தோ உசிரியை எடுத்துருவாருங்க உங்களை எஞ்சி கேட்டுக்கிறேன்

உங்களை பத்தி சொல்லிருக்கேன் நானுங்க என்ன கூப்டு மாமா எப்ப மரியாதையான பையன் மெயின் மாணிக்கத்துக்கு இந்த மாலை வெறும் அழைப்புக்குரியமா தாய்மார்களே பெரியவர்களே ஓட்டு உள்ளவர்களே மேடையில் அமர்ந்திருக்கும் எனது அருமை மாமா அவர்களே மதவியில் உள்ளவர்களே உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை கொள்கிறேன் பதவியில் உள்ளவர் ஒரு பெரிய கொள்ளைக்காரன் இல்லை ஒரு பெரிய கொள்ளை மாமி உங்களுக்கு ஐம்பதாயிரம் ஓட்டு விழுந்து கொண்டு வந்து இருக்கிறோம் இருபதாயிரம் செத்த ஓட்டு ஐயாயிரம் மனதிகள் ஓட்டு என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் உனக்கு உழைக்கிறேன் என்று கூறிக்கொண்டு வீட்டுக்கு உழைப்பது வாரியங்களை திறக்கிறேன் என்று கூறிக்கொண்டு சொந்தக்காரங்களுக்கு வாரி வழங்கி அதை அவர்கள் பேரிலே எழுதுவது இல்லாத பள்ளிக்கூடங்களை திறப்பது இருக்கும் பள்ளிக்கூடங்களை மூடுவது அடிக்கல் நாட்டுவது புடுங்குவது என்னங்கிறாயு இதெல்லாம் வச்சுக்க கூடாது அதுல பாருங்க நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க இந்த பயலுக்கு வெள்ள மனசு வெகுளி பய இப்படித்தான் தமாஷா பேசுவா நீங்க கவலைப்படாதீங்க அது மட்டும் இல்லாம மந்திரி ஆகிறதுக்கு முந்தி நானும் இப்படித்தான் பேசிக்கிட்டு இருந்தேன் அடுத்தது மாமாவர்கள் அனல் கக்குவா ரவீந்திர பேரன்பு மிக்க பெரியோர்களே தாய்மார்களே மாண்பு மிகு முதல்வர் ஆடியவாளம் அவர்களே வேற அமைச்சருங்க தெரியாதா என்ன எதிர்கால முதல்வர் அவர்களே நீங்கள் எங்கள் ஊருக்கு வந்தது பற்றி பெரும் மகிழ்ச்சி இன்னொரு முக்கியமான விஷயம்

ஜமீந்தார் பாண்டியராஜ் அவர்களே மைனர் மாணிக்கம் அவர்களே ஊர் பொதுமக்களை நண்பர் மாணிக்கம் அவர்களும் பாண்டியராஜ் அவர்களும் என்னுடைய இரண்டு கண்களை போன்றவர்கள் நண்பர் பாண்டியராஜ் ஒரு பெரிய தீர்க்க அவருடைய பொன்னான வாயால் என்னை முதலமைச்சர் என்று சொல்லிவிட்டார் நான் அதற்கான திட்டங்களை தீட்டிக்கொண்டுதான் இருக்கிறேன் அடுத்த முறை உங்கள் ஊருக்கு வரும் போது நிச்சயமாக தான் நான் வருவேன் பாண்டியராஜ் அவர்கள் எனக்காக நிறைய செலவு பண்ணதா சொன்னாரு அது நிச்சயமாக கவனிக்கப்படும் அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் என் வீட்டு வாச கதவு உங்களுக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் திறந்தே இருக்கும் உங்க குறைகளை நீங்க எந்த நேரத்துல வேணாலும் நான் எப்படி இருந்தாலும் சொல்லலாம் இது நிச்சயம் சத்தியம் பெரியவரே இனி சரியில் விடுறாரு

உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எனக்கு ஒரு தொல்லை விட்டுரும் என் பின்னாடி சுத்துறத விட்டுருவீங்க நீங்க உங்க மாப்பிள்ள பின்னாடியே சுத்துவீங்க நான் கொஞ்ச நாளைக்கு நிம்மதியா இருக்கலாம் அவ்வளவுதான் மாப்பிள்ள யாருங்க கேட்கலையே யாருங்க நீங்க தான் என்னவா ஆறு ரூபா அப்ப ஒன்னு எடுத்துக்கிறேன் எடுத்துங்க சரி பூசணிக்காய் ஒண்ணு கொசு இல்லையா அதே எடுத்துங்க ஐயோ பெரியவர பெரியவர என்ன இது அநியாயமா இருக்கு ஒரு பூசணிக்காய்க்கு ஒரு பூசணிக்கா பூசணிக்காய் கொசுரா

இவ்வளவு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் வேற வேற பாரு ஆல பாருங்க அதுக்கு நான் சந்தையில தானா ஷி இதெல்லாம் தனியா கேட்டுக்கல என்ன என்ன எங்களுக்கு ஆயிரம் இருக்கும் நான் ஒரு அடிப்பேன் உங்களுக்கு என்ன பயிர என்ன பெரியவரே வெறுங்கையோட வரீங்க கோழி எங்க அது ஏன் கக்கறீங்க சின்னவரே அந்த கோழிய பிடிக்க போய் அது பறந்து போய் தம்பி உன் பஞ்சாயத்து முப்பது ஆயிரம் வாங்கி கொடுத்துச்சு காசு கொடு யாரு பஞ்சாயத்து உன் பஞ்சாயத்து தாயா யாரு என்ன என்ன நீதான் அங்க இருந்து வாங்கி குடு வாங்கி கூட கைய காட்டினேயா இப்ப என்ன காசு கூடயா அது வந்து எனக்கு தெரியாம என்ன இது தம்பி உன் சம்சாரம் முப்பது காசு வாங்கிருக்கு காசு கொடு முப்பது காசியா ஏன் சம்சாரமா என்னமா சொல்றீங்க அட

சந்தைக்கு வந்து எங்களுக்கே காதுகுத்தமா கையா என்னையா பெரியவரே உமக்கு அறிவே இல்ல இருக்கு ஆனா இந்த காதல் விவகாரத்துல மட்டும்தான் தான் வேலை செய்ய மாட்டேங்குது இல்ல